வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 40வது நாள். நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் போட்டு தண்ணி குடிச்சிட்டேன். காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சமைக்காத ஃபுட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு மாம்பழம் தான் எடுத்துக்கிட்டேன். நம்ம ஊரில் மாம்பழம் சீசன் டைமில் மட்டும்தான் கிடைக்கும் இல்லையா? இங்கே வந்து வருஷம் முழுக்கவே கிடைக்கும். வேறு வேறு நாட்டில் இருந்து கொண்டு வந்து தருவாங்க. எந்த நாட்டிலேருந்து வந்தால் என்ன, மாம்பழம் டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா வாங்கிக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டாச்சு நல்லா. அப்புறம் ஒரு 10 மணிக்கு போல் ஒரு கப்பு ஃபுல்லாக மாதுளம்பழம் ஜூஸ் எடுத்து அதையும் சூப்பராக குடிச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து காஃபி குடிக்கணும் போல் இருந்துச்சு. காஃபினா நான் வந்து காஃபி குடிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக சுக்கு மல்லி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும் போட்டு செஞ்சு வச்சுருப்பேன். அது ஒரு கப்பு, கூடவே கொஞ்சமாக பொட்டுக்கடலை. அப்புறம் வந்து வீட்டில் கெஸ்ட்டு வாங்கிட்டு வந்த ப்ளம் கேக் இருந்தது. அதை நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். சரி, ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டாச்சு. அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு இன்றைக்கி நேற்றுக்கு ஃப்ரைடே இல்லையா, எல்லாருக்கும் லீவுங்கிறதுனால சுட சுட நல்லா சூடாக சோறாக்கிட்டு 2 கரண்டி சோறு, அதில் வந்து 2 ஸ்பூனு நல்லா நெய் ஊற்றிட்டு, எங்கள் அம்மா செய்கிற ஃபுட்டுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச குழம்பு அப்படின்னா பருப்பு கறி தான். எங்கள் ஊரில் குழம்பு வந்து கறின்னு தான் சொல்லுவோம். பருப்பு கறி சிறுபருப்பு போட்டு தேங்காய் பால் நிறைய ஊற்றி வைப்பாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செய்கிற ஃபுட்டில் எல்லாருக்குமே ஃபேவரட்டான கறின்னா அந்த பருப்பு கறி தான். சோறு எவ்வளோ இருக்கோ அதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு குழம்பு நிறைய ஊற்றணும். இந்த குழம்போட ஸ்பெஷல் என்னென்னா, சோறு குழம்பு எல்லாம் சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சைடிஷ்ஷே தேவையில்லை, நம்ம அந்த குழம்பு ஊற்றி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். என்ன சைடிஷ் வச்சு சாப்பிட்டாலும் நல்லா மேட்ச் ஆகும். நான் வந்து இன்றைக்கி வெண்டைக்காய் தான் பொரியல் பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக வெண்டைக்காய் பொரியல் வச்சுட்டு, எங்கள் அம்மா செய்கிற அளவுக்கு வரலனாலும் ஒரு 99% எங்கள் அம்மா செய்கிற டேஸ்ட்டுக்கு கொண்டு வந்துடுவேன். சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு லஞ்சு. அப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து ஏதாவது லிக்விட் ஃபுட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ராகி கூழ் தான். ராகி கூழ் வந்து எப்படின்னா கருப்பட்டி, தேங்காய் பால், ஏலக்காய்லாம் போட்டு நல்லா ஸ்வீட்டாக பண்ணியிருந்தேன். எனக்கு இப்படி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு பெரிய கிளாஸ் ஃபுல்லாக ராகி கூழ் தான் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டானது, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாளாக தொடர்ந்து நடக்கவே இல்லையலா, 10,000 ஸ்டெப்ஸ் வந்து ரீச் பண்ணவே முடியலைன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நேற்றுக்கு எப்படியோ இழுத்து பிடிச்சி 10,000 ஸ்டெப்ஸ் நடந்துட்டு தான் தூங்கணும்னு சொல்லிட்டு நான் தூங்குறதுக்கு முன்னாடி நடந்து முடிச்சிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. போன வாரத்தில் 4 நாள் தொடர்ந்து நடக்கலை. 1ஆந்தேதியிலேருந்து 4 நாள் நடக்கவே இல்லை. 5ஆந்தேதி நேற்றுக்கு தான் நான் வந்து 10,000 ஸ்டெப்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் வெயிட்டை செக் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த weight நேற்றே வெயிட்டை விட 550 கிராம் weight கம்மியாக இருக்குது. அதையும் நோட் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி நான் நோட்டில் வந்து டெய்லி நோட் பண்ணிடுவேன். 10,000 ஸ்டெப்ஸ் நடந்துட்டேன். ஒரு வேளை சமைக்காத ஃபுட்டு சாப்பிடணும்னு சொல்லி சாப்பிட்டுட்டேன். சுகர் வந்து அந்த ப்ளம் கேக்கில் சேர்ந்துருச்சு, அதனால் அதுக்கு கிராஸு. 6 மணிக்கு முன்னாடி டின்னரை முடிச்சுட்டேன். தண்ணி மினிமம் 3 லிட்டர் குடிக்கணும்னு நினப்பேன், ஆனால் 2 லிட்டர் தான் குடிச்சிருக்கேன். இதையும் போக போக சரி பண்ணிடுவேன்.
இந்த மாதிரி நோட் பண்ணிட்டு வரும்போது நம்மளை நாமளே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 4 சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான் நான் ஃபாலோ பண்ணுறேன் என்னோடய வெயிட் லாஸ்க்கு. இனிமேல் 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கணும், ஒரு வேளையாவது சமைக்காத உணவு சாப்பிடணும், சுகர் ஒயிட் சுகர் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும், ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணியாவது கண்டிப்பாக குடிக்கணும், அதுக்கப்புறம் 6 மணிக்கு முன்னாடி டின்னர் சாப்பிட்றணும். அந்த 4 தான் இது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.